சில ஆண்கள் அடிக்கடி தலைக்கு குளிப்பார்கள். அடிக்கடி தலைக்கு குளிப்பதால் தலையில் உள்ள இயற்கையான எண்ணெய் நீங்கிவிடும். எனவே வாரத்திற்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை என குளித்து வரலாம். ஈரமான கூந்தலை எப்பொழுதும் வாரக்கூடாது. இதனால் முடி உடைந்து உதிரத் தொடங்கிவிடும். அதே நேரத்தில் ஹேர் ட்ரையர்களை அதிக வெப்பத்தில் பயன்படுத்த வேண்டாம். இயற்கையாக உலர வையுங்கள். தேங்காய் அல்லது சூடான ஆலிவ் எண்ணெயை கொண்டு தலைமுடியை மசாஜ் செய்யுங்கள். இப்படி உச்சந்தலையை மசாஜ் செய்வதால் இரத்த ஓட்டம் அதிகரித்து முடி வளர்ச்சி மேம்படும். பொதுவாக ஆண்கள் சந்திக்கும் பெரிய பிரச்சினை வழுக்கை. எனவே ஆண்கள் ஆரம்பத்திலேயே முடி உதிர்தலை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முட்டையில் புரதங்கள், கந்தகங்கள் மற்றும் அடிப்படை தாதுக்கள் ஏராளமாக உள்ளன. முட்டையின் மஞ்சள் கரு கூந்தலில் ஊடுருவி மயிர்கால்களை வலுவாக்குகிறது. நீச்சல் குளங்களில் உள்ள குளோரின் தலைமுடியை மோசமாக்க வாய்ப்புள்ளது. எனவே நீச்சல் குளத்தில் இறங்குவதற்கு முன்பு மென்மையான கண்டிஷனரை பயன்படுத்துங்கள். நீச்சல் தொப்பியை கூட அணிந்து கொள்ளுங்கள். கெமிக்கல் நிறைந்த ஹேர் ஜெல், ஹேர் மெழுகு போன்ற பொருட்களை தலைமுடிக்கு பயன்படுத்தாதீர்கள். இயற்கையான கூந்தல் பராமரிப்பு பொருட்களை பயன்படுத்துங்கள். கூந்தல் உதிர்தல் இருந்தால் அதற்கு போதிய போஷாக்கியின்மைதான் காரணம். எனவே ஜங்க் ஃபுட்களை அதிகமாக உண்பது, எண்ணெய் பலகாரங்கள் போன்றவை உங்கள் கூந்தலை பாதிக்க வாய்ப்புள்ளது. ஆண்கள் தங்கள் தலைமுடியை பராமரிக்க இயற்கையான ஹேர் ஸ்பாவிற்கு செல்லலாம். இது தலைமுடியை எளிதாக பராமரிக்க உதவுகிறது. எனவே நிபுணர்கள் பரிந்துரைக்கும் முடி பராமரிப்பு சிகிச்சைகளை மேற்கொள்ளலாம்.